சுந்தரர் தேவாரம், திருக்கானாட்டுமுள்ளூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தங்கோனை. வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தங்கோனை. புள்வாய கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்பொறிநூல் நான்முகத்தினானை. புள்வாய கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்பொறிநூல் நான்முகத்தினானை. முள்வாய மடல் தழுவி முடை தாழை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். முள்வாய மடல் தழுவி முடை தாழை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகந்தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். பொருமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை. பொருமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை. திருமேவு செல்வத்தார் தீ மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். திருமேவு செல்வத்தார் தீ மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதியனும் சுடரை. சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதியனும் சுடரை. அரும்புயர்ந்த அரவிந்தம் தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்ற துறையின் அருகே. அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்ற துறையின் அருகே. கரும்புயர்ந்து செந்நெல் நெருங்கி விளை கழனி கரும்புயர்ந்து பெரும் செந்நெல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கரும்புயர்ந்து பெரும் செந்நெல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. பாலைப்படு பைங்கமுகின் சூழிலங் தெங்கின் படுமதஞ்செய் கொழுந்தேறல் வாய் மடுத்து பருகி. பாலைப்படு பைங்கமுகின் சூழிலந்தெங்கின் படுமதஞ்செய் கொழுந்தேறல் வாய் மடுத்து பருகி. காலை வண்டு பாடமயில் ஆலும் வளர்சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. காலை வண்டு பாடமயில் ஆலும் வளர்சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
செருக்குவாய் பைங்கண் வெள்ளரவரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. செருக்குவாய் பைங்கண் வெள்ளரவரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. முருக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகமாய் பெருமானை. முருக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை. இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புலெங்கும் வேள்வி இருந்திரு நிதியும் வழங்கு பெருநகரெங்கும். இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புலெங்கும் வேள்வி இருந்த திருநிதியும் வழங்கும் நகரெங்கும். கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும். விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும். அடியுனையும் திருமுடியும் காணவரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். உடையவிழ குழலவிழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். உடையவிழ குழலவிழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். கடைகள் விடுவார் குவளை களைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கடைகள் விடுவார் குவளை களைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அருமணியை முத்தினை ஆனஞ்சுமாடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை. அருமணியை முத்தினை ஆனஞ்சுமாடும் அமரர்கள் தம் பெருமானை அரைமறையின் பொருளை. திருமணியை தீங்கரும்பின் ஊறலிரும் தேனை திருவரிய மாமணியை திகழ் தரும் செம்பொன்னை.
திருமணியை தீங்கரும்பின் ஊறல் இருந்த தேனை தெரிவரிய மாமணியை திகழ் தரும் செம்பொன்னை. குறுமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்திழியும் திரைவாய் கோள்வளையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். குறுமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்திழியும் திரைவாய் கோள்வளையர் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் இன் தோள்கள் வீசி எறியாட. இழை தழுவும் வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் இன் தோள்கள் வீசி எறியாட. குழை தழுவு திருக்காதில் கோளரவம் அசைத்து கோவணங்கள் கொள் குழகனை குளிர் சடையினானை. குழை தழுவு திருக்காதில் கோளரவம் அசைத்து கோவணங்கள் கொள் குழகனை குளிர் சடையினானை. தழை தழவு தன்னிறந்த சென்னல் அதன் அயலே தடந்தளர மெல் கரும்பின் தாழ்கிடங்கின் அருகே. தழை தழவு தன்னிறந்த சென்னல் அதன் அயலே தடந்தரள மென் கரும்பின் தாழ்கிடங்கின் அருகே. கழை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ் பழனம் கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கழை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ் பழனம் கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. குனிவினிய கதிர்மதியம் சூடு சடையானை குண்டலஞ்சேர் காதவனை வண்டினங்கள் பாட. குனிவினிய கதிர்மதியம் சூடும் சடையானை குண்டலஞ்சேர் காதவனை வண்டினங்கள் பாட. பனியுதிரும் சடையானை பால் வெண்ணீற்றானை பல உருவும் தன்னுருவே ஆய பெருமானை. பனியுதிரும் சடையானை பால் வெண்ணீற்றானை பல உருவும் தன்னுருவே ஆய பெருமானை. துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீலம் கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே. துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீல கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே.
கனிவினிய கதலி வனந்தழுவும் பொழிற்சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கனிவினிய கதலி வனந்தழுவும் பொழிற்சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. தேவியம் பொன்மாலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்வித்த பெருமான். தேவியம் பொன்மாலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்வித்த பெருமான். மேவிய வெந்நரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய்நெறியைத் தான் காட்டும் வேத முதலானை. மேவிய வெந்நரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய்நெறியைத் தான் காட்டும் வேத முதலானை. தூவிவாய் நாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறைகெண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. தூவிவாய் நாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறைகெண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. திரையினார் கடல் சூழ்ந்த தென்னிலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை. திரையினார் கடல் சூழ்ந்த தென்னிலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை. கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது. கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது. உரையினார் மதயானை நாவல் ஆரூரன் உரிமையால் உரை செய்த ஒண் தமிழ்கள் வல்லார். உரையினார் மதயானை நாவல் ஆரூரன் உரிமையால் உரை செய்த ஒண் தமிழ்கள் வல்லார். வரையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பவர் தாமே. வரையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தான் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பவர் அவர் தாமே. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.